எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அம்மா வந்து விரால் மீன் கொண்டு வந்தாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கு தான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து சமைச்சு முடிச்சுட்டேன், சாப்பிட்லாம். வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து சுத்தம் பண்ணுறதெல்லாம் ஒரு வீடியோ தனியாக எடுத்துருக்கிறேன், அதையும் பாருங்கள். இதை வந்து குழம்பு வைக்கிறது வறுவல்லாம் வந்து நான் காமிக்கலை, டைமிங் இல்லை, அதனால் வந்து நான் வீடியோ எடுக்க முடியலை. சாப்பிடுவோம். எங்கள் அம்மாட்ட காசு கொடுத்து பேச வைக்கணும், அமைதியாக தான் இருக்கும். சாப்பிட்டு பிள்ளை இதில் வச்சுக்க. இந்த மீன் மண்டை வந்து என் சின்ன பையனுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். இது மீன் வறுவல். இப்போ மத்தியானம் லஞ்ச் இதுதான். ரொம்ப நாளாச்சு விரால் மீன் சாப்பிட்டு. எப்படிமா இருக்கு குழம்பு? ம் உண்மையிலேயே நான் வச்ச குழம்பு நானே சொல்லக்கூடாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரால் மீனா என்னென்னு தெரில, உண்மையிலே குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் வந்து நான் மாங்காய் போடலை, மாங்காய் இல்லை, போயிட்டு வாங்குறதுக்கான ஒரு டைமிங் இல்லை. அதனால் வந்து சுத்தமாக மாங்காய் வந்து வாங்குறது சுத்தமாக மறந்துட்டேன். தாளிக்கிறப்ப தான் வந்து நினப்பு வந்தது, மாங்காய் போடல. மறுபடியும் தேவைன்னா நம்ம வெட்டி போட்டுக்கலாம். விரால் விரால் மீன்கிறதுனால அப்படி டேஸ்ட்டாக இருக்காங்கன்னு தெரியல, உண்மையிலே வந்து குழம்பு சூப்பராக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து மீன் வந்து பார்த்தீங்கன்னா சில இது வந்து சில டயத்தில் வந்து லைட்டாக உதிரி போகும் இந்த மசாலாலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பஞ்சு மாரி சூப்பராக இருக்குது. நல்லா எதுவுமே வந்து உதிரல, மசாலாலாம் அப்படியே வந்து இணைஞ்சிட்டு நல்லா. உண்மையில மீன் வறுவலும் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா பசங்களுக்கெல்லாம் காரம் கம்மியாக போட்டு அதிகமாக வந்து நான் கருவேப்பிலை பூண்டு மிளகு தான் வந்து எல்லாத்துலேயும் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி போடுவேன். அதே தான் இதுலேயும் வந்து இந்த மீனுக்கும் அதே போல் தான் வந்து கலந்தேன். பெரு சோம்பு அது வந்து கலந்துக்கிட்டேன். ஆனால் உண்மையிலே நல்லா மணமாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக விரால் மீன் கிடச்சா நீங்களும் வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே பாய். ஏன்னா அம்மா கொண்டு வந்த மீனை வந்து நானே சமைச்சு சாப்பிடக்கூடாது, அதனால அம்மா வந்தோன்னே கிளம்பிட்டாங்க. சமைச்சு சாப்பிட்டு போகலாம்னு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கும் கண்டிப்பாக நான் எடுத்து கொடுத்துருவேன். ஓகே பாய். இங்கே பாருங்கள், பசங்களும் வந்து ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க மீன் குழம்பு மீன் வறுவல். பப்ளு பப்ளோட ஃபேவரட் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன, அது காட்டுடி, இது என்ன நல்லா காட்டு. மீன் மண்டை தான் வந்து சின்ன பிள்ளைலேருந்து எல்லாம் விரும்பி சாப்பிடுவான்.
ஊர்லேருந்து வந்தாலே எங்களுக்கு கறி மீன் வச்சு வாங்கிட்டு தான் வருவாங்க. வாங்கிட்டு வந்தாங்க. அம்மா வந்து எங்களுக்கு சமைச்சு கொடுத்தாங்க. செம்மையாக இருக்குது.
பொய் சொல்கிறே என்ன, செமையாக இருக்குன்னு சொல்கிறி. ம் சகாஸ் எப்படி இருக்கு?
இதில் அதிகமாக முள் இருக்காது சகாசு, நீ பயப்படாமல் சாப்பிட்லாம். ஏன்னா சகாசு வந்து பார்த்திங்கன்னா பபுளு வந்து முள் அப்புறம் வந்து எலும்பு இதெல்லாம் வந்து கரெக்டாக ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிட தெரியும். சகாசுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீனெல்லாம் எப்படின்னு எடுத்து சாப்பிட தெரியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாமி தான் வந்திருக்கிறாங்க. ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தேன். இப்போ மாமி வந்திருக்கிறாங்க. மாமிக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். இங்கே என்னத்துக்கும் நிறைய பேர் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, வந்து பிள்ளைய பார்க்க மாட்டேங்கிறன்ட்டு.
ஆ.
கமெண்ட்ஸில் நீங்களே வந்து கேளுங்க. மாமி இன்னைக்கு தான் வந்திருக்கிறாங்க. நான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன், அதனால் மாமி வந்திருக்கிறாங்க. ஒரு பத்து நாள் இருக்கும், ஒரு மாதம் அப்படி தான் வருவாங்க. எல்லாரும் வந்து ஏன் இருக்க மாட்டுறாங்க பிள்ளைய பார்த்துட்டானு கமெண்ட்ஸில் இருக்கிறாங்க.
நான் வேலைக்கு போயிருந்தேன். பசங்களை பார்க்கணும்னு ஆசையாக இருந்தது. அதனால் இப்போ வந்திருக்கிறேன். வந்து சாப்பிட போகிறேன்.
வந்து இங்கேயே இருக்கணுமா.
ஆ.
உப்பு இருக்கான்னு பாரு. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் சின்ன பிள்ளையிலேருந்து வந்து அக்கா அக்கான்னு கூப்பிட்டு பழகியாச்சு. அதனால் வந்து வா போன்னு சொல்லி பழகியாச்சு. அதனால் மாற்ற முடியாது. யாரும் தப்பாக தப்பாக நினச்சிக்க வேணாம். எப்போதும் கூப்பிட்ற மாதிரி தான் நான் கூப்பிட முடியும்.